ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து வர்ணாலயா சில்க்ஸில் இருக்கோம். ஸோ Coimbatore இல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து மூணு டாப் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை என்னெல்லாம் வந்துட்டு இருக்குது, எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம் வாங்க. ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா இசைக்கலா, வர்ணாலயா சில்க்ஸோட ஓனர். ஹாய் அம்மா.
வணக்கம்.
ஓகே, வியூவர்ஸ்க்கு என்ன என்ன ஆஃபர் கொடுக்க போகிறீங்க இன்னைக்கு?
இப்போ வந்து மூணு டாப் ஐநூறுரூவான்னு கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
Okay, super super. Collections எல்லாமே பார்த்துடலாமா?
ஓ, பார்க்கலாமே.
ஓகே, எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுறீங்களா?
ஆ ஆ காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாம் எல்லாம் சமைக்க வச்சிருக்குது.
Okay, wow, sequence work, wow.
ஆ, நல்லா அழகாக இருக்கும்.
Okay
கிளாத்து நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கு.
okay
இது வந்து டபுள் எக்ஸ்எல்.
okay okay நீங்கள் இதில் இப்போ பார்க்க போகிற பீஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்க நம்பருக்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினாக இருக்கும்.
ஆ,
லைக் பிளெயினாக மீன்ஸ் நான் குட்டி குட்டி டிசைன்ஸ். உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க்கில் கூட நீங்கள் போய்க்கலாம். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் வந்து டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சைஸு, என்ன மாதிரி பேட்டர்ன் எல்லாமே சொல்கிறோம். இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டிங்கில் இருக்கும். இது பார்த்தீங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸு. அதுக்கப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சீக்வன்ஸ் இல்லாமல் ஒரு டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளெயினு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்லேயே வந்துட்டு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சா ட்ரெஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். குட்டி குட்டியாக அந்த ஃப்ளார்ஸ் வந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியும் இருக்குது. மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வருது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க, எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க அண்ட் மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுவுமே பாருங்கள், உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்துட்டு நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் தான். வாவ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு த்ரீ பீஸ் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி மேலே டிசைன் வந்துட்டு உங்களுக்கு நெக் டிசைன்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ கீழே வந்து பிளெயினாக இருக்க மாதிரியானதாக இருக்கும். அண்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்குது. ஒயிட்டில் வந்து ஒரு கோல்டன் கலர் டிசைனில் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பார்க்குறக்கு அழகாக இருக்குது. ஸோ இதுலேயுமே வந்துட்டு உங்களுக்கு மிரர் ஒர்க் அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க கோல்டன் ஜரியில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் இல்லை, த்ரெட்டில் ஒயிட் த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி. அண்ட் இதில் வந்துட்டு உங்களுக்கு மிரர் ஒர்க்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின், எனக்கு பிளெயினாக மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து கிராஸ் லைன் வந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
அண்ட் இதில் வந்து எதை எடுத்தாலுமே உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அண்ட் உடனே உங்களோட tops எல்லாமே புக் பண்ணிக்கோங்க. த்ரீ பீஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ இதுவுமே பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது கிளாத்தில் வந்து. ஸோ சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது ஆக்சுவலி கிளாத்து. அதில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிளெயினாக வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி பிளெயினாக எடுத்துக்கலாம். இது வந்து பிளாக், பியூர் பிளாக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா அம்பர்லா. இப்போ ஏன் கொடுத்துருக்கேன் இல்லையா, இது வந்து அம்பர்லாவில் இருக்கும். ஸோ இதுவுமே வந்துட்டு அம்பர்லா கட்டிங்கில் தான் இருக்குது. அண்ட் இது உங்களுக்கு சீக்வன்ஸ் ப்ளஸ் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எது எடுத்தாலுமே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது மூணு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ், ஒரு பீஸ் கிடையாது. நார்மலாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நம்ம சேல் பண்ணுறோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் இந்த ஆஃபரில். ஸோ இந்த ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாமல் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதில் எது எடுத்தாலுமே எது எடுத்தாலுமே வந்து ஒரு த்ரீ பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். நீங்கள் காலேஜ் வேர் இல்லை ஆஃபீஸ் வேர் அது வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு இதெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துட்டு எடுத்துக்கோங்க. எந்தெந்த பீஸ் வேணுமோ அதெல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க. இதில் வந்து எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாமே வந்துட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். த்ரீ பீஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் உடனே வந்துட்டு உங்களோட குர்த்திஸ்லாம் வந்துட்டு tops எந்தெந்த tops வேணுமோ அந்தந்த tops வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உடனே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் வேர் ஆகட்டும் இல்லை நார்மல் யூஸ்க்கே வந்துட்டு போடுற மாதிரியானதாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அதில் என்ன சைஸஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். ஓகே, இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டரில் இருக்குது. அண்டு சீக்வன்ஸ் நெக்ஸ்ட்டுமே வந்துட்டு சீக்வன்ஸ் வந்த மாதிரியானது. இது வந்து உங்களுக்கு அந்த ஓல்டு டைப்பில் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி இப்போ நியூ ட்ரெண்டாக வந்திருக்கு. ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர். இதை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம காமிச்சிருப்போம் இல்லையா, எம்ப்ராய்டரி வித் உங்களுக்கு இது மிரர் ஒர்க் வந்த மாதிரி. இது வந்து உங்களுக்கு பிளெயினில் அந்த சின்ன ஹார்ட் அண்ட் சிம்பிள் வந்த மாதிரி இருக்கும். மே இது வந்துட்டு உங்களுக்கு சீக்வன்ஸ். ஸோ இதில் எது எடுத்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரே பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது சீக்வன்ஸு. ஸோ இதெல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் நார்மலாக ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வரும் சீக்வன்ஸ் எல்லாமே. பட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பீஸ் சேர்த்துமே வந்துட்டு சீக்வன்ஸ் தான் நம்ம வைக்கிறோம், கொடுத்துருக்கோம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் த்ரீ பீசஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸ்லையுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரெஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும். லைக் இந்த மாதிரி பாருங்களேன். இது வந்துட்டு ஒரு மிரரே வந்துட்டு சூப்பராக இருக்குது, ரொம்ப ராயலாக இருக்கும் இது வந்துட்டு போட்டிங்க அப்படின்னாலே. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த ஓகே, இந்த இந்த கலர் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துடலாமாம்மா? ஸோ இது பாருங்களேன், லைக் இதோட tops வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலி ஃபுல்லாக ட்ரெஸ் ஃபுல்லாமே வந்துட்டு இந்த பேட்டர்னில் வந்துடும். ஸோ இது இதுக்கு முன்னாடி காமிச்சேன் அந்த க்ரீன், அது எல்லாமே அந்த பேட்டர்னில் இருக்கிற மாதிரியானதாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அடுத்துலேயுமே வந்துட்டு வேறு கலரில் பார்க்கலாம். ஸோ இது ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்துட்டு பிரிண்டட் தான் இது. ட்ரெஸ் ஃபுல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவுமே பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். கிளாத் எல்லாமே வந்துட்டு நல்லாவே சாஃப்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டும் வந்துட்டு நம்ம இது இதில் வந்து நீங்கள் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு ஃப த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஒரு பீஸ் இல்லை, ரெண்டு பீஸ் இல்லை, மூணு பீஸ் வந்து நம்ம ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம கடை வந்து புது கடை அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாமே வந்துட்டு நல்லா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸில் தான் இந்த ஆஃபர் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் எல்லாமே பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து எல்லா சைஸஸ்லேயுமே அவைலபிளாக இருக்கும். எல்லா சைஸஸ்லையுமே அவைலபிளாக இருக்குது நம்மக்கிட்ட. அண்ட் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது வந்து என்ன சைஸில் அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம வந்துட்டு சொல்லிடுவோம், சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூர் பிளாக்ல சூப்பரான சீக்வன்ஸு. இது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஸ்டோன் மாதிரியே இருக்குது, ஆனால் குட்டி குட்டியாக மைன்யூட் ஒர்க்காக வந்துட்டு அயனிங் ஸ்டோன் வச்சுருக்காங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அந்த பிளாக்கும் வச்சுருக்காங்க. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் சில கலர்ஸ் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ பேல் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அயனிங் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. அதில் பிளாக் வச்சதுனால இன்னுமே வந்துட்டு நல்லாவே சூப்பராக இருக்குது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மூணு டாப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் அடுத்தது. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ இதில் நீங்கள் எதை எடுத்தாலுமே உங்களுக்கு த்ரீ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து எந்தெந்த பீஸ் வேணும் அப்படிங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. ஸோ அதில் வந்துட்டு என்ன பேட்டர்ன் என்ன சைஸு அப்படிங்கிறதும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு அந்த tops வேணும் அப்படின்னா எந்தெந்த tops அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதை வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோ காலில் பார்த்து கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டும் வந்திருக்கும். ஸோ பெல்ட் டைப் அந்த ஃப்ரண்ட்டில் பெல்ட் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைப்பில் இருக்கிற மாதிரியான பேட்டர்னாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரும் அம்பர்லா கட்டிங்கில். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான டாப்பு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிளெயினில் அந்த பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க, ஆயில் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட கலர்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் வீடியோ ஸ்டார்டிங்லேயே இதோட கலர்ஸ் கொஞ்சம் பார்த்துருந்தோம், ரெண்டு மூணு கலர். இப்போவும் வந்துட்டு ஒரு சில கலர்ஸ் மட்டும் பார்க்குறோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு க்ரீன் கலரில் பார்த்தோம் இல்லையா, ஸோ அதில் வந்து அந்த மிரர் ஒர்க் வந்த மாதிரியானது. வா, சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய மிரராக இருக்குங்க அப்படிங்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் காமிச்ச பேட்டர்ன்ஸில் எல்லாமே, that means இது வரைக்கும் காமிச்ச tops இல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். த்ரீ பீஸ் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். எது வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதில் எது எடுத்தாலுமே வந்துட்டு த்ரீ பீஸ் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ ஆல்ரெடி நம்ம காமிச்சிருக்கோம். த்ரீ பீசஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ரெடிமேட் tops எல்லாம், சாரி ரெடிமேட் ஃபுல் செட்டுமே இருக்குது. Six hundred, seven hundred, eight hundred, thousand two hundred வரைக்குமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதுவுமே வந்துட்டு நம்ம ஆஃபர்ஸ் எல்லாமே போடுவோம். நீங்கள் வந்துட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரி த்ரீ பீஸ் செட் வந்து இன்னும் மறுபடியும் வந்து நம்ம போட தான் போகிறோம். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள் ஃப்யூச்சரில் நிறைய கலெக்ஷன்ஸ் வரப்போகுது. சுடிதார் tops ஆகட்டும், அல்லது சாரீ ஆகட்டும், இல்லை ஃபுல் செட் ஆகட்டும், அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. லைக் உங்களுக்கு குபேரா பட்டு, குபேரா சாஃப்டி, ஸோ டிசைனர் சாரீஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது வேணும் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ thank you, பாய். ஓகேம்மா, உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். மூணு டாப் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் என்ன வந்துட்டு உங்களோட கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே சொல்ல போகிறீங்க சொல்லுங்கம்மா. உங்களோட வியூவர்ஸ், உங்களோட கிளைண்ட்ஸு, கஸ்டமர்ஸ்க்கு வந்துட்டு நீங்கள் என்ன சொல்லணும்னு இது சொல்கிறீங்க நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் tops எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
மூணு டாப் வந்து ஐநூறுரூவான்னு இப்போ கொடுக்குறோம், ஆஃபராக கொடுத்துட்ருக்குறேன். இது போக இன்னும் ஃபுல் செட்டு சுடிதார் இருக்குது, சாரீஸ் இருக்குது, ஃபேன்சி சாரீ இருக்குது, காட்டன் சாரீஸ் இருக்குது, எல்லா விதமான சாரீஸுகளும் இருக்குது, எல்லா ட்ரெஸ்ஸுகளும் இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றும் நாங்கள் போடுறோம், நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் போடுறதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். நீங்கள் பார்த்துக்க பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நீங்கள் அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வர்ணாலயா சில்க்கு கோவை கஸ்டமராக வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஆடைகளும் பிடிக்கும். நம்மகிட்ட எல்லாம் செலக்டடாக தான் எடுத்து வச்சுருக்குறோம், எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.